அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்க்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற நம்மளோட விஷக்கண்ணியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் சிலையை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட விஷக்கண்ணி வந்து நம்மளோட வீணாவை காப்பாற்றுறதுக்காகவும் அசோக்கை அடையிறதுக்காகவும் வீட்டுக்குள்ளே ஜமீன் ஆவுடையப்பன் வீட்டுக்குள்ளே கிளம்பு வந்துருக்குறாங்க. இது தெரியாமல் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் விஷக்கண்ணிக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறாரு. அது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் அதுக்கு முன்னாடியே வந்து ஜமீன் ஆவுடையப்பன் கு குடும்பத்தில் குடியேறிட்டாங்க. அவங்க குடியேறினது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட அம்சமான சிலையும் வந்து கனகதுர்க்கை அம்மனோட சிலையும் வந்து குடியேறிடுச்சு. அந்த சிலையை வெளியே அனுப்புறதுக்காக விஷக்கண்ணி போடுற எல்லா பிளானும் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குது. இப்போ ஒரு கட்டத்தில் நம்மளோட துர்காவை கொன்று அந்த விஷயத்தினால வந்து கனகதுர்க்கை அம்மன் சிலையை வெளியே துரத்திடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பூத்தொட்டியை மேலேருந்து கீழே தள்ளி விட்டு பார்த்தாங்க. ஆனால் நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு கெச் போட்டு நம்மளோட துர்காவை காப்பாற்றுறதுக்காக பூவை வச்சு காப்பாற்றி முடிச்சிட்டாங்க. அட பாவிங்களா, என்னடா இப்படி பண்ணுறீங்களான்னு யோசிச்சு நம்மளோட விஷக்கண்ணி அடுத்த வந்து நம்மளோட கௌரியோட சடங்கு விஷயத்தில் ஒரு பெரிய பிளானை தீட்டியிருக்கிறாங்க. அந்த பிளான் எந்த விதத்தில் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் தான் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம்.